வணக்கம் குழந்தைகளா, Merry Christmas. பொதுவாக ஒவ்வொரு வருடமும் டிசம்பர் இருபத்தைந்தாம் திகதி வெகு விமர்சையாக உலகம் முழுவதும் கொண்டாடப்படும் கிறிஸ்துமஸ் அல்லது நத்தார் பண்டிகை பற்றி நான் அறிந்த சுவாரஸ்யமான விடயங்களை உங்களோட பகிர்ந்து கொள்ள வந்திருக்கேன். கிறிஸ்துமஸ் பத்தி தெரிஞ்சுக்கணும்னா கண்டிப்பா கிறிஸ்தவர்களா மட்டும்தான் இருக்கணுமா? இல்ல, நிறைய மக்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கிற ஒரு பண்டிகையை பத்தி நாம ஏன் தெரிஞ்சுக்க கூடாது? வாங்க நாமளும் கிறிஸ்துமஸின் சுவாரஸ்யங்கள் பத்தி தெரிந்து கொள்வோம். உலகளவில் கொண்டாடப்படும் மிகப்பெரிய பண்டிகைகளில் ஒன்றுதான் கிறிஸ்துமஸ். டிசம்பர் மாதம் வந்தாலே பல நாடுகளில் கிறிஸ்துமஸ் கொண்டாட்டத்தை தொடங்கி விடுவார்கள். கிறிஸ்துமஸ் என்றவுடன் பலரது மனதில் வருபவை மின் விளக்குகள், கிறிஸ்துமஸ் தாத்தா அல்லது சாண்டா, கிறிஸ்துமஸ் மரம், கிறிஸ்து குடில், ஜிங்கிள் பெல் பாடல்கள் என பட்டியல் நீண்டு கொண்டே செல்லும். கிறிஸ்துமஸ் பற்றிய மேலும் சில சுவாரஸ்யமான தகவல்களை தெரிந்து கொள்வோமா? கிறிஸ்துமஸ் பண்டிகை அல்லது நத்தார் பண்டிகை. நத்தார் என்னும் சொல் போர்த்துகேய மொழி சொல்லாகும். இதற்கு அர்த்தம் பிறப்பு ஆகும். கிறிஸ்தவர்கள் இயேசுவின் பிறப்பை நத்தார் என கொண்டாடுகின்றனர். இயேசு மனித பிறவியெடுத்த தேவ புத்திரன் என்பது கிறிஸ்தவர்களின் நம்பிக்கையாகும். இயேசு பிரான் மனித பிறவியெடுத்த தினமே நத்தார் பண்டிகை என கொண்டாடப்படுகின்றது. கிறிஸ்துக்கு பின் முன்னூற்றி முப்பத்தி ஆறாம் ஆண்டு ரோமானிய பேரரசர் கான்ஸ்டன்டைன் காலத்தில் டிசம்பர் இருபத்தைந்தாம் திகதி ரோமானிய தேவாலயத்தில் தான் கிறிஸ்துமஸ் முதல் முதலில் கொண்டாடப்பட்டது. பின்னர் இயேசுவின் பிறப்பு ஒவ்வொரு ஆண்டும் டிசம்பர் இருபத்தைந்தாம் திகதி கொண்டாடப்படும் என போப் ஜூலியஸ் முறைப்படி அறிவித்தார். ஜிங்கிள் பெல்ஸ் பாடல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு டிசம்பர் பதினாறாம் திகதி பிரபல கிறிஸ்துமஸ் பாடலான ஜிங்கிள் பெல்ஸ் பாடல் விண்வெளியில் இசைக்கப்பட்ட முதல் பாடல் என வரலாறு படைத்தது. கிறிஸ்துமஸ் வாழ்த்து அட்டைகள் ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி மூன்றாம் ஆண்டு இங்கிலாந்தைச் சேர்ந்த தொழிலதிபரான ஹென்றி கோல் என்ற நபரே முதல் முதலில் அச்சிடப்பட்ட கிறிஸ்துமஸ் வாழ்த்து அட்டையை ஆயிரம் பேருக்கு அனுப்பினார். அதில் Merry Christmas மற்றும் a happy new year to you என்ற வாசகம் அச்சிடப்பட்டிருந்தது. அதன் பிறகு கிறிஸ்துமஸ் சமயத்தில் வாழ்த்து அட்டைகளை அனுப்பும் பழக்கம் ஏற்பட்டது.
கிறிஸ்துமஸ் மரம். மரத்தை அலங்கரிக்கும் வழக்கம் ஜேர்மனில் பதினாறாம் நூற்றாண்டில் தொடங்கியது. இன்று நாம் காணும் கிறிஸ்துமஸ் மரங்கள் போல் இல்லாமல் ஆரம்பத்தில் பேரீச்சை, ஆப்பிள்கள் மற்றும் பாதாம் போன்ற உணவு பதார்த்தங்களாலேயே மரங்கள் அலங்கரிக்கப்பட்டன. அதன் பின்னர் கிறிஸ்துமஸ் மரங்களை அலங்கரிக்க மெழுகுவர்த்திகள், மின் விளக்குகள் மற்றும் பொம்மைகள் பயன்பாட்டிற்கு வந்தன. மாறுபடும் கிறிஸ்துமஸ் திகதி. எல்லா கிறிஸ்தவர்களும் ஒரே நாளில் கிறிஸ்துமஸ் கொண்டாடுவதில்லை என்பது உங்களுக்கு தெரியுமா? ஜனவரி ஏழாம் திகதி கிறிஸ்துமஸ் கொண்டாடும் பதினைந்து நாடுகள் உள்ளன. இந்த பட்டியலில் Russia, Egypt, Israel, Ukraine, Bulgaria, Moldova, Macedonia, Egypt, Georgia, Greece, Romania, Serbia, Belarus, Montenegro மற்றும் கஜகஸ்தான் ஆகியவை அடங்கும். இது தவிர பல மேற்கத்திய நாடுகளில் சில கிறிஸ்தவர்கள் ஜனவரி ஏழாம் திகதியே கிறிஸ்துமஸ் கொண்டாடுகின்றார்கள். ரஷ்யாவில் கிறிஸ்துமஸ் கொண்டாட்டம் ஜனவரி முதலாம் திகதி தொடக்கம் ஏழாம் திகதி வரை நடக்கும். பல ஐரோப்பிய மற்றும் லத்தீன் நாடுகள் டிசம்பர் இருபத்தி நான்காம் திகதி அன்று பரிசுகளை பரிமாறி தங்கள் கொண்டாட்டத்தை தொடங்குகின்றார்கள். Candy can. கிறிஸ்துமஸின் மிக பிரபலமான மிட்டாய்களில் ஒன்று கேண்டி can. இது வெள்ளை மற்றும் சிவப்பு நிறத்துடன் கொக்கி போல வடிவமைக்கப்பட்டுள்ளது. இதில் வெள்ளை நிறம் தூய்மையையும் சிவப்பு நிறம் தியாகத்தையும் குறிப்பதாக கிறிஸ்தவர்கள் கருதுகின்றனர். மனித கிறிஸ்துமஸ் மரம். இந்தியாவில் மிகப்பெரிய மனித கிறிஸ்துமஸ் மரம் நான்காயிரத்தி முப்பது பங்கேற்பாளர்களை கொண்டு இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு டிசம்பர் பத்தொன்பதாம் திகதி உருவாக்கப்பட்டது. இந்த கிறிஸ்துமஸ் மரம் கேரளாவின் செங்கனூரில் அந்த கிராமத்தைச் சேர்ந்த பள்ளி மாணவர்களால் அமைக்கப்பட்டது. கிறிஸ்துமஸ் பண்டிகையின் சிறப்புகள். அன்றைய தினம் ஏழை எளியவர்களுக்கு உணவளிப்பார்கள். நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு ஆடைகள் மற்றும் பரிசுப் பொருட்களை வழங்குவார்கள். அறுசுவை உணவுகள் மற்றும் கிறிஸ்துமஸ் கேக் தயாரிப்பார்கள்.
கிறிஸ்துமஸ் வாழ்த்து மடல்களை பரிமாறிக்கொள்வார்கள். கிறிஸ்துமஸ் தாத்தா குழந்தைகளுக்கு அவர்கள் விரும்பிய பரிசுகளை வழங்குவார். குடும்பத்தில் உள்ளவர்கள் தங்களுக்கிடையே பரிசுகளை பரிமாறிக்கொள்வார்கள். நத்தார் பாடல்களை பாடி மகிழ்வார்கள். அறுசுவை உணவை அனைவரும் பகிர்ந்து உட்கொள்வார்கள். உறவினர் மற்றும் நண்பர்கள் வீட்டிற்கு சென்று கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களை கூறி பரிசுகளை கொடுத்து அவர்களுடன் தங்களுடைய மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்வார்கள். வீதிகள், வேலைத்தளங்கள் மற்றும் கடைகளை மின் விளக்குகள் கொண்டு அலங்கரிப்பார்கள். சிறந்த நாளான அன்று புதிய பணிகளை தொடங்குவதையும் வழக்கமாக கொண்டுள்ளனர். இவ்வாறாக சந்தோஷங்கள், வாழ்த்துக்கள், பரிசுகள் என ஒவ்வொரு ஆண்டும் கிறிஸ்துமஸ் பண்டிகை கோலாகலமாக கொண்டாடப்படுகின்றது. இந்த வீடியோவை உங்கள் கிறிஸ்துமஸ் கொண்டாடும் நண்பர்களிடம் பகிர்ந்து அவர்களுக்கு உங்கள் கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களை தெரிவியுங்கள். நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற வெவ்வேறு வீடியோக்களை பார்க்கணும்னு சொன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க.